சில காவலர்களால் ஒரு சில காவலர்களால் கொடூரமாக அடித்து உயிர் போகும் அளவிற்கு சித்திரவை செய்த காவலர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் எந்த மூளையிலும் நடக்கக்கூடாது காவல்துறை சட்டத்தை தன்னுடைய கையில் எடுத்துக் கொள்ளக்கூடாது பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலும் தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திலும் இரவும் பகலமாக அயராது உழைத்து வருகிறார் அவருடைய புகழுக்கும் நற்பெயருக்கும் கலங்கம் விளைவிக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்களை காவல்துறை தவிர்த்து கொள்ள வேண்டும் புகார் கொடுத்தவர் யார் என்ற பின்புலத்தை பார்த்திருக்க வேண்டும் இப்பொழுது புகார் கொடுத்தவர் மீதே ஏராளமான புகார்கள் இருக்கின்றன நிறைய பேரை ஏமாற்றியிருக்கிறார் அது மட்டுமல்ல முருகன் மாநாட்டையே முன்னிருந்து நடத்தினார் என்ற செய்தியை வந்து கொண்டிருக்கின்றன பாஜகவினுடைய ஒரு தலைவருடைய நெருங்கிய ஃபாலோவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது இதையெல்லாம் கூர்ந்து காவல்துறை கவனித்து விசாரணை செய்ய வேண்டும் யாரோ ஒருவர் புகாருக்கு கொடுக்கிறார் தங்க நகைகள் திருடியதாக என்றால் தங்க நகைகள் உண்மையிலேயே இருந்தனவா எதற்காக தன்னுடைய காரில தங்க நகையை வைத்து சென்று விட்டார்கள் ஒரு அப்பாவி மீது எதற்காக உண்மைக்கு புறமான புகாரை அளித்திருக்கிறார்கள் இதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் இப்படி ஒரு இரு காவலர்கள் செய்யும் இப்படிப்பட்ட செயல் எவ்வளவு பெரிய சங்கடத்தை உருவாக்குகிறது ஒரு மகனை பறி தாய் தப்பியை பறி கொடுத்த அண்ணன் அந்த குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில எவ்வளவு நேர்மையாக தூக்கமின்மையோடு உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு அளவுக்கு எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா குறை சொல்லலாமா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை அளிக்கலாமா என்ற வேதனை தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது இது போன்ற சம்பவங்களை முழுவதும் தவிர்க்க வேண்டும் ஒரு காலத்துல சிபிஐ விசாரணை என்றால் சிபிஐத்ததா அப்படியெல்லாம் பேசிய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள் ஆனால் ஒரு குரல் தமிழ்நாட்டு காவல்துறை இதை சரியாக விசாரிக்காது நீதி கிடைக்காது என்று எல்லோரும் குக்குரல் எழுப்பிய போது யார் வேண்டுமானாலும் விசாரிக்கட்டும் உண்மை வெளியே வரட்டும் நீதி கிடைக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு எந்தவித தயக்கமும் இல்லாமல் கௌரவம் பார்க்காமல் சிபிஐ விசாரிக்கட்டும் என்ற மாண்பு முதலமைச்சரே இந்த வழக்கை மாற்றுவதற்கு இசைவு தந்திருக்கிறார் என்றால் அந்த நேர்மையும் துணிச்சலும் மாண்பு முதலமைச்சருக்கு இருப்பதை காட்டுகிறது அதை நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் வரவேற்கிறோம் யார் தப்பு செய்தாலும் அது தவறுதான் வெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற அடிப்படையில் இந்த வழக்கை உண்மையாக விசாரிக்கட்டும் என்று மாண்பு முதலமைச்சர் ஏற்பாடு செய்திருக்கிறார் அந்த குடும்பத்தை பார்க்கும்போது மிகவும் வருத்தம் அளிக்கிறது ஏதோ தன்னுடைய குடும்பத்தில் ஒருவன் எழுந்ததை போலதான் அங்கே அந்த காட்சி நம்மையெல்லாம் உணர வைக்கிறது அரசு அவர்களுக்கு உதவித்தொகையும் வீட்டு மனையும் வேலை வாய்ப்பும் கொடுத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது அந்த குடும்பத்தை சார்ந்த அஜித்துடைய அண்ணன் நவீன்குமார் என்பவருக்கு சகோதரருக்கு ஆவியின் நிறுவனத்தில் காரைக்குடியில வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அந்த தாயும் சகோதரனும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அந்த வீட்டிற்கு ஒரே மகன் அவர் மட்டும்தான் இங்கிருந்து காரைக்குடிக்கு பயணம் செய்து வருவதற்கு சங்கடங்கள் இருக்கின்றன ஆபத்தும் இருக்கிறது ஆகவே அருகாமில் உள்ள ஆவின் மதுரை ஆவினிற்கு மாற்றம் செய்து தரும்படி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் நான் முதலமைச்சரை பார்க்கும் பொழுது இதை சொல்லுவேன் கோரிக்கை காங்கிரஸ் பேரியக்கத்தின் இயக்கத்தின் சார்பாக மாண்பு முதலமைச்சருக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அருகாமில் உள்ள மதுரை ஆவினுடைய நிறுவனத்தில் அவருக்கு மாற்றம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்

ஸ்ரீவகுன்ன சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமரதராஜ் கூட இப்ப கவலைப்பட்டு வந்தார் எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி சொல்லிட்டு காரதோரமும் இதுவரை தனி கோர்ட் அமைக்கவில்லை அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை ஆகவே தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையான காவல்துறை இவர்களை விசாரிக்கலாம் என்ன எல்லோரும் ஒரே கூக்குரல் இதுல தப்பு நடக்க போது குற்றவாளியை மறைப்பதற்கு அரசு முயற்சிக்கிறது என்று பழியும் பாவத்தை போடும் பொழுது மாண்பு முதலமைச்சர் தெளிவான ஒரு முடிவெடுத்தார் யார் விசாரித்தால் என்ன உண்மை வெளியே வரட்டும் நீதி கிடைக்கட்டும் அந்த குடும்பத்திற்கு என்று மனுநீதி சோழன் தன்னுடைய மகனுக்கு என்ன தீர்ப்பளித்தாரோ அந்த தீர்ப்பை இன்று காவல்துறைக்கு காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் காவல்துறை என்னுடைய துறையாக இருந்தாலும் யார் செய்தாலும் தவறு தவறு தான் என்று இந்த இடத்துல மனுநீதி சோழனா ஓங்கி நின்று இருக்கார் முதலமைச்சர் இதுதான் பெருமைக்குரிய விஷயம் பிடிவாதம் பிடிக்கல நீதிமன்றத்தின் மூலியமாக நீங்கள் ஆணை பெற்றுக்கொள்ளுங்கள் இல்லை உங்களுடைய கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை நீங்கள் இப்போ சொன்ன கேள்விதான் தமிழ்நாடு காவல்துறை சிறப்பான காவல்துறை சிறப்பாக செய்வாங்க ஆனால் எங்க கேள்வி எழுப்புகிறாங்க பழி பாவத்தை முயற்சி செய்கிறாங்க அதனால மாண்பு முதலமைச்சர் யார் விசாரித்தா என்ன இப்போ சிபிஐக்கு போனால் என்ன ஆக அது இப்போ தூத்துக்குடியில் சாத்தாங்குளன் வழக்கு வந்து ஐந்து ஆண்டுகளாக என்ன நிலையில் இருக்குதுன்னு தெரியாது தனி கோர்ட் அமைக்கல இல்லங்க ஒரு வசி தனி நீதிபதி நியமிக்கல நீதிபதி இல்லாம இருக்கு இல்ல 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 ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் இல்லங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் எடுத்த உடனே பழி பாவத்தை போட்டு போலாம் எவனோ ஒரு ரெண்டு காவல்துறை கருங்காலிகள் பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசும் பொறுப்பேற்க முடியுமா இப்ப என் சகோதரன் இறந்து போயிட்டு அடிச்சுட்டான் காவல்துறை மேல வருத்தம் இருக்கும் அரசு மேல வருத்தம் இருக்கும் ஆனால் ரெண்டு ஆள் பண்ணுறதுக்கு வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் இருக்கான் ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் போய் தவறு பண்ணிட்டு வந்துடுறான் அந்த குடும்பம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லோரும் பொறுப்பேற்க முடியுமா அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும் ஏன்டா அதை தவறை செஞ்சு அப்படின்னு அதுலயும் ரொம்ப பெருந்தன்மையாக எல்லோரும் கேட்குறாங்க சிபிஐ சிபிஐன்றாங்க என்ன பயம் இருக்கு ஒரு காலத்தில் சிபிஐ சிபிஐ வழக்கு வேணும் போது மேலாள் முதலமைச்சர் என்ன சொன்னாங்க சிபிஐ என்ன வானத்தில் இருந்து குதிச்சு வந்தவங்களா அவங்களும் எங்க இருக்க காவல்துறை தானே எங்கள் காவல்துறையோட சிறப்பாக விசாரிப்பாங்களா மாற்ற முடியாது நாங்கள்

இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்க ஜனநாயகம் இப்போ என்ட்ரி டிபேன் இப்போ பார்த்து பேசிட்டு போனார் நிறைய சிவில் சொசைட்டி அமைப்புகள் இருக்கு நிறைய என்ஜிஓஸ் இருக்கு எல்லாத்துக்கும் நியாயம் ஞாபக நீதிமன்றத்துக்கு போகிறாங்க நான் என்ன சொல்கிறேன் இதை மறைப்பதற்கு என்ன தேவை இருக்கு யாரோ ஒருத்தர் ஒரு மூளையில் போயிட்டு ஒரு தவறு பண்ணுறான் அப்படின்னா அவனை காப்பாற்றுறதுக்கு மறைப்பதற்கு என்ன தேவை இருக்குன்னு கேட்கறேன் இப்போ ஒரு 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 உதாரணம் சொல்கிறேன் எங்கள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் இப்போ வரும்போது பேசிட்டு வந்தோம் பிரஸ்ல கூட என்ன மதுரை ஏர்போர்ட்டில் கேட்டாங்க ஒரு எண்பது வயதை கடந்தவர் அவர் குறை எழுபத்தஞ்சி எண்பது வயசு அவருக்கு மாநகர மாவட்ட தலைவர் அவங்க பேரன் பேரனுக்கும் பேரனுடைய மனைவிக்கும் தகராறு அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிச்சு நாங்கள் முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தை பின்னாடி நிற்கிறோம் பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்தை பின்னாடி காங்கிரஸ் பேர் நிற்கிறது பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நாங்கள் இருப்போம் உடனே என்ன பண்ணாங்க மாவட்ட தலைவர் இருக்கார் தாத்தா தாத்தா தான் தாத்தாவுக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது தாத்தா ஒரு ஊரில் இருக்கார் மகன் ஒரு ஊரில் இருக்கான் பேரன் ஒரு ஊரில் இருக்கான் உண்மையிலேயே பேரன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா தாத்தாவுக்கும் எதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிதான் எவ்வளவு ரெண்டு காவல்துறை கயவாளிகள் கருங்காலிகள் அப்படின்னா என்டையர் அரசும் கவர்மெண்ட்டும் பொறுப்பேற்க நியாயம் அதே நேரத்தில் நீங்க கேட்குற கேள்வி இதை கட்டுப்படுத்தணும் இதை கடந்து நம்ம போயிட முடியாது இனி வரும் காலங்கள் இப்படி இருந்தா உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத ஏற்கனவே பாருங்க சாத்தாங்குளம் வழக்கில் இன்னும் காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு ஜாமீன் கிடைக்கல அஞ்சு வருஷமா உள்ளே இருக்காங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்களே நம்ம ஒருத்தனை குச்சி எடுத்து தொடலாமா நமக்கு என்ன உரிமை இருக்கு நீதியரசர் பாசு தலைமையில் ஒரு பத்து கட்டளைகள் வச்சிருக்காங்க எல்லா காவல்துறையிலையும் வந்து போர்டில் எழுதி வச்சிருக்காங்க காவல்துறை மக்களின் நண்ப அப்படின்ட்டு ஆனால் எல்லோரும் இதை பின்பற்ற வேண்டும் யாராவது இது மாதிரி இருந்தாங்கன்னா இப்போ தம்பி இறந்துட்டார் இனிமேல் உங்களுக்கு எவ்வளோ பனிஷ்மெண்ட் இருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருக்க போறாங்க தூக்குத்தண்டனை கூட கொடுக்கலாம் அதனால் எல்லா காவல்துறைக்கும் என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக அதிகாரத்தை வரம்பை மீறாதீர்கள் சட்டத்தை தன் கையில் எடுக்காதீர்கள் சயின்டிஃபிக் மெத்தட் இருக்குது சயின்டிஃபிக் மெத்தட்லேயே விசாரிங்க எல்லாவற்றுக்கும் கைது செய்யணும்னு அவசியம் கிடையாது அதுக்கும் பல வழிகாட்டுதல் உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர்ன்றாங்க துரித நடவடிக்கை எடுக்கணும்னு அதுக்கெல்லாம் எடுக்க வேண்டியது தான் மாதிரி சாதாரண எவ்வளோ ரோட்டில் போகிற ஒரு அம்மா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்றதுக்காக ஒரு வளரும் ஒரு இளைஞனை இப்படி பாரபடுத்தி இறப்பதற்கு காரணமாக இருந்தவர்களை கண்டிப்பாக தண்டனை பெற்று தர வேண்டும் சிபிஐக்கு நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு அது கன்சன் கொடுத்திருக்காங்க நீதிமன்றத்துடைய பார்வையில இருக்கிறதுனால நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதோ விடுவாங்க அவங்கள எப்படி விட்டுற முடியும் இப்போதான் நான் பல கேள்விகள் அந்த அம்மா யார் என்ன முருகன் மாநாட்டி அவங்க தான் நடத்தினாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு இன்னொருத்தர் சொல்கிறாரு பாஜக தலைவருக்கு நெருக்கமானவர்கள் ஃபேஸ்புக்கில் அவங்க தான் ஃபாலோவர் அவரை என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு என்பதை பற்றிலாம் கேள்வி கேட்குறாங்க நாங்க அதுக்கு நாகரிகமான பதில் சொல்ல மாட்டோம் நாகரிகமா பேச மாட்டோம் நாங்க சொல்லும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுவார் இதுக்கெல்லாம் வந்து லிமிட்டே கிடையாதுங்க போன உயிரை மீண்டும் திரும்பி கொண்டு வர முடியாது ஒரு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபாய் தாராளமா கொடுக்கணும் தவறு கிடையாது காவல்துறையில யாரந்தா எவ்வளவு கொடுக்குறோம் காவல்துறையில யாரனா இறந்தா எவ்வளவு கொடுக்குறோம் ஒரு கோடி ரூபா குடுக்கறோம் இப்ப காவல்துறையால் கொல்லப்பட்ட ஒரு கோடி கொடுக்கலாம் தவறு கிடையாது மக்களுக்கு தெரியுங்க நான் தான் சொல்றேன்னு யாரோ ஒரு காவல்துறை காவலாளிகள் செய்த தவறுக்காக அரசுக்கும் எதுக்கும் என்ன பாதிப்பு அவர் தான் பொறுப்பு இன்னும் சொல்ல போனா அவர் பகிரங்கமா பேசி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு இது மாதிரி எல்லாம் ஒரு ஆனஸ்டா நேர்மையா எதையும் வந்து எனக்கு தெரியாது நான் பாக்கல தகவல் வந்துச்சு சொல்ற முதலமைச்சர்ல தொலைக்காட்சி தொளைகாட்சி தான் நான் கேட்டு தெரிஞ்சிட்டேன்ற முதலமைச்சர் கிடையாது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுப்பேற்று கொள்கிறார் நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன் இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்டயே பேசி தகவல் எல்லாம் சேகரிச்சிருக்காங்க ஆதிமுகா அதே மாதிரி நீ வா मारे வாய்ப்பு இல்லங்க சாதாங்களுடைய வழக்குல வக்காலத்து வாங்கினாங்க சாத்தாங்குளம் வழக்கில் காவல்துறையும் அரசும் வக்காலத்து வாங்கிச்சு இப்படி நடக்கல இவங்க வந்து உள்ளுக்குள்ளே வந்து இறந்து போயிட்டாங்க மருத்துவமனையில் இருந்தாங்க அப்போ இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் என்னென்ன ஃபேப்ரிகேட் பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணாங்க ஆனால் இங்கே அதுக்கு அனுமதிக்கல அதுக்கெல்லாம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இடங்களில் அடிபட்டிருக்குன்னு மருத்துவர்கள் நீதிமன்றத்தில் இருக்கிற ஃபேக்டை போய் சொல்லியிருக்கிறாங்க முன்னாடி அப்படி ஆரம்பத்துல சொல்லல ஆரம்பத்துல மறைக்கப்பட்டது சரி நீங்க சொல்ற மாதிரி அன்னைக்கு அப்ப இருந்த அந்த காவல்துறை யாரு தவறு செஞ்சாங்களோ என்ன மேல பிள்ளை ட்ரை பண்ணிருக்காங்க ஆனா ஒரு நேரத்துல அரசுடைய கவனத்துக்கு போன பேரு எல்லா உண்மையும் நீதிமன்றத்துக்கு சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க இல்லையா தகவல் அரசு கவனத்துக்கு போயிருக்காத இப்போ ரெண்டு பேர் தூக்கி அடிக்கிறது அரசு உனக்கு தெரியுமா நான் பாருங்க ஒட்டு மொத்தமா சொல்றீங்க இதை யாரும் ஜஸ்டிஃபை பண்ணவே விரும்பல காவல்துறையை காப்பாற்றுவோம் நாங்கள் வந்திருக்கோம் காவல்துறை காப்பாற்ற நாங்க வரல காவல்துறை செய்த தவறை கண்டிக்கதான் வந்திருக்கோங்க எங்க வீட்டில் சகோதரன் இறந்து போனா எந்த அளவுக்கு வருத்தம் இருக்குமோ அதை விட வருத்தம் இருக்கு நாங்க எங்க டிபெண்ட் பண்றோம் காவல்துறையை டிபெண்ட் பண்ணா நீங்க இந்த கேள்விலாம் கேட்கலாம் தப்பு தப்பு தான் வரட்டும் என்ன நடவடிக்கை வருதுன்னு பார்ப்போம் எங்க மாவட்ட தலைவர் உடனே வந்து பாத்திருக்காரு எங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்த்திருக்காரு எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிநாட்டுல இருக்காரு இவர் மேனாள் நிதியமைச்சர் சிதம்பரம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முக்கியமான வழக்கில் மாட்டிட்டு இருக்காரு இப்பவும் பேசியிருக்காரு தொலைபேசி வழியா அந்த அம்மா கிட்டயும் அவருடைய சகோதரர் நவீன்குமார்கிட்டையும் பேசியிருக்காரு அதனால நாங்க விட்டுற மாட்டோம் நாங்களும் மானிட்டர் பண்ணுவோம் இது எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதி இருக்கிற மாவட்டம் தொகுதி அவ்வளவு ஈஸியா நாங்களும் விட்டு மாட்டோம் கண்காணிப்போம் இல்லங்க நாங்க அறிவு